ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலாக்காய் சிப்ஸை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி palakai jeeps அது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பெலாக்காய் வச்சு நம்ம சிப்ஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பெலாக்காய் வெட்டினோம்னா கீழே உந்து பழுக்கிறதுக்கு முன்னாடியே உடஞ்சிருச்சு. இது அப்படியே வேஸ்ட்டாக போகாமல் நம்ம இதை வச்சு சூப்பரான ஒரு சிப்ஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடியே கையில் எதுவும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் இது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் எடுக்கிற வெட்டுற கத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பெலாக்காயில் இருக்கிற பால் கத்திலையும் கையிலும் ஒட்டாமல் இருக்கும். இப்போ கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே கீழே உடஞ்சதுனால இது கட் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிட்டுனா உள்ளே இருக்கிற பெலாக்காய் பெலா பெலாக்காயோட சுளை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அங்கே பாருங்க, ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இருக்கிற பெலாக்காயெல்லாம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருக்கிற பலாக்காயெல்லாம் அந்த சுளை மட்டும் இருக்குது பாருங்க, அதை மட்டும் மாற்றி எடுத்துட்டோம். இப்போ மாற்றி எடுத்த இந்த பலாக்காயை இதோ இருக்குது பாருங்க, இந்த மாதிரி உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் உள்ளே இருக்கிற அந்த விதையை மட்டும் நீக்கிக்கோங்க. நீக்கிட்டு இதோ இருக்குது பாருங்க, கத்தி வச்சு கட் பண்ணணும் கிடையாது. இந்த மாதிரி நீல வாக்கில் ஈ ஈஸியாக கட் பண்ணுறதுனால சாஃப்டாக இருக்கும், கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி இருக்கிற பலாக்காயெல்லாம் இந்த மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் சிப்ஸு பொரிக்கிறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற பலாக்காயெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அதுவும் பார்க்கவே கரெக்டாக ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இது நமக்கு இந்த பலாக்காயை இது மாதிரி கட் பண்ணுறதுக்கு தான் லேட் ஆகும். ஆனால் பொரிச்சு வச்சா அடுத்த செகண்டே காலி ஆகிடும். டேஸ்ட் பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நமக்கு பலாக்காயை பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. பலாக்காயை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பலாக்காய் பொரிக்கிறதுக்கு உருளியில் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பலாக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வருது பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வரணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். நீங்கள் சேர்க்கும் போது இந்த அளவுக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா நம்ம சேர்த்த பெலாக்காய் நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அதை வரைக்கும் வேக விடுங்க. இப்போ அடுப்பை லோப்பில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம சேர்க்கும் போது எந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வந்தது. இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கி இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இருக்கிற பெலாக்காயெல்லாம் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இருக்கிற பெலாக்காயை இதே மாதிரி பொரிச்சு எடுத்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம இருக்கிற பலாக்காய் சிப்ஸ் எல்லாம் நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, உப்பு சேர்த்தா மட்டும் போதும். குழந்தைங்களுக்கெல்லாம் தர மாதிரியா இருந்தால் மிளகாத்தூள் சேர்த்துக்காதீங்க. மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, கலந்து கொடுத்துட்டு ஒன்று ஒன்று சாப்பிட்ற எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தனா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.